போகிறோன்னா நாட்டு மாடு, எருமைகள், சிந்து மாடு, ஆடு அனைத்தும் பார்க்க போகிறோம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து நாட்டு மாடு. நாட்டு மாடு உம்பளஞ்சேரி. இந்த மாட்டோட பிள்ளை தான் இந்த கன்றுக்குட்டி. இந்த மாட்டோட பிள்ளை பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்குதுங்களே அந்த ரெண்டு கன்றுக்குட்டிங்க. இது தனியாக இருக்கிறது வந்து மலை மாடு. இதுக்கெல்லாம் டானு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காளை மாடு தாங்க. இவன் சரியான சேட்டைக்காரன், அமைதியாக இருக்க மாட்டான். இந்த மாடு முட்டுறதுக்கே வரும். பாருங்கள் பாய்ச்சலுக்கு எப்படி வருதுன்னு. எல்லாம் மார்கழி மாதம் வந்துருச்சு. மேவு இல்லாத மாடுங்கள்லாம் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்குதுங்க. குடிக்கிறதுக்கு கூட இனிமேட்டு விலைக்கு தான் வாங்கணும். இது வந்து ஒரு பின்தங்கிய கிராமம்னு சொல்லலாம். மலைவாழ் மக்கள் வாழும் இடம். சரி வாங்க மாட்டை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நாட்டு மாட்டில் உம்பளஞ்சேரி மாடு. இது கிராமத்தில் கிராம மக்கள் ஒரு தொழிலாக செய்து வருகின்றனர் மாடு வளர்ப்பதில். மாடு வளர்ப்பதனால் என்னென்ன பயன் பார்த்தீங்கன்னா, உழவு செய்வதற்கும் அதை போடும் சாணத்தை உரமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். இதில் வரும் விவசாயத்தை மாட்டை வைத்து உழவு செய்வதால் விவசாயம் நன்றாக வளர்ந்து வருவதால் அதில் வரும் தானியங்களை இவங்களே பயன்படுத்தி கொள்கிறாங்க, விற்பனை செய்கிறதில்ல. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நாட்டு மாடு வகை குறைஞ்சிக்கிட்டே போகுதுன்னு தான் சொல்கிறோம். மற்ற வெளிநாட்டு மாடுகள் நம்ம இந்திய நாட்டில் வந்ததிலிருந்து பால் உற்பத்தி அதிகம் அதில் வருவதால் நாட்டு மாடை யாரும் விரும்புவதில்லை. மற்ற மாட்டை காட்டிலும் இளைஞர்கள் ஜல்லிக்கட்டுக்காக நாட்டு மாடை வளர்த்து வருகின்றனர். இந்த மாட்டோட பிள்ளை யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கிறாங்க பாருங்கள் ரெண்டு பேர் குட்டி குட்டியாக உட்காந்துட்டு, அவங்க தான் ரெண்டு பேர். அவங்க தனித்தனியாக இருப்பாங்க. பால் குடிக்கும்போது மட்டும்தான் வருவாங்க. இங்கே படுத்துட்டு இருக்கிற மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா சனியாகுது. இது பக்கம் போனால் கொஞ்சம் முட்டுறதுக்கு வரும். அதான் கொஞ்சம் தூரமாக இருக்கிறோம். பாருங்கள் எப்படி முட்டுறதுக்கு வருதுன்னு. அங்கே ரெண்டு கன்றுக்குட்டி படுத்துட்டு இருக்குதுங்களா, அது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே காளை மாடுங்க. சரியான சேட்டை பண்ணும். பக்கம் போனால் போகிறோம் என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். நாட்டு மாடு முள்ளாக பார்த்துட்டோம், எப்படி எப்படின்னு என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சேலத்து கருப்பாடுங்க. எல்லாம் பட்டி ஆடுங்க, பண்ணாடு கிடையாது. ஒவ்வொரு ஆடும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பட்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கெடாயி, குட்டி, பொட்டாடு எல்லாமே கலந்துருக்குது. இதை தான் வளர்த்திட்டு வராங்க பரம்பரை பரம்பரையாக. இதை வந்து ஆதி காலத்துலேருந்தே வளர்த்துறாங்களாம். பாட்டுக்காரர்கிட்ட கேட்டோம். பயங்கரமான ஒரு கடாய் பாருங்கள் படுத்துட்டு இருக்குது. வெள்ளை கருப்பு சேர்ந்தது. எப்படி அஸ்பரி போட்டுட்டு இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு ஆடு எப்படி என்ன பார்க்குதுன்னு பாருங்கள், குறு குறு குருன்னு. எருமை வேறு கத்திக்கிட்டே இருக்குதுங்க, வீடியோவே எடுக்க விட மாட்டேங்குது உமா உமான்னுக்கிட்டு. ஏய் அம்தியார். ஆடு வளர்த்ததுல என்ன ஒரு லாபம்னு பார்த்தீங்கன்னா குட்டி விற்கிறதுல தாங்க லாபம். கெடாயெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதைத்தான் செஞ்சுட்டு வராங்க. ஆறு மாதத்து குட்டி, ஒரு வருஷத்து குட்டி விற்பனைக்கு போயிட்டு தான் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து வாங்கிக்கலாம். பட்டியில் இருக்கிறதெல்லாம் ஒரு ரகத்து ஆடுங்க.
பார்த்துக்கோங்க. காற்று வேறு அடிக்குது, ஒழுங்காக எடுக்க முடியல வீடியோ. ஆட்டெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்தபடியாக குட்டியை பார்க்கலாம் வாங்க. அடுத்தபடியாக பார்க்குறது வந்து நம்ம ஆட்டுக்குட்டி. அதே சேலத்து கருப்பாட்டுக்குட்டி தான், மேச்சேரி குட்டின்னு சொல்லலாம். விருப்பம் இல்லைன்றீங்க வந்து வாங்கிக்கலாம். பார்த்துக்கோங்க. இங்கே கொஞ்சம் குட்டி திறந்து விட்டால் ஓடி போயிடுவோம். அதுக்கு தான் கொடாப்புலேயே வச்சு எடுக்கிறேன். இவனை தனியாக கட்டி போட்டுக்கிறாங்க, என்னென்னு தெரில. இந்த கொடாப்புலேயும் அந்த கொடாப்புலேயும் தான் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. திறந்து விட்டோன்னா ஓடி போயிடுவாங்க. அடுத்தபடியாக பார்க்குறது வந்து எருமை, முறா கிராஸு, கிராஸ் எருமை, நல்லா பெரிய எருமை, பத்து லிட்டர் வரைக்கும் பால் கறக்கிற எருமைங்க இது. மொத்தம் ரெண்டு எருமைக்கு இது. இங்கே ஒரு எருமை, அப்படியே பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஒரு எருமை. அதோட பிள்ளைங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான். எப்படி இருக்கிறாங்க பாருங்க, டானாட்டம். அப்புறம் இன்னொரு சிந்து மாடு, அதோட பிள்ளை. இது ஒரு ஏழு லிட்ரு எட்டு லிட்ரு தான் பால் கறக்குது, அதிகமாகலாம் கறக்கிறதில்ல. அங்கே ஒருத்தர் பாருங்க டான்கிறாரு, அவர் தான் இதெல்லாம் பாதுகாக்கிறாரு. மாடுக்குது காங்கேயம் இல்லை இந்த மாடு, லம்பாடி கிராஸ் மாடு. முட்டு இந்த கன்றுக்குட்டியை இது தனியாக தான் கட்டி போட்டுருந்தாங்க. எனக்கு இப்போ என்னென்னு தெரில, இங்கே கட்டி போட்டுக்கிறாங்க. அப்படியே இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். ஃபுல்லாக அப்படியே அங்கே ஃபுல்லாக என்னென்ன இருக்குதுன்னு அப்படியே பார்த்துடலாம். நாட்டு மாடு, அங்கே ஒரு சிந்து கன்றுக்குட்டி, அங்கே காளை கன்றுக்குட்டி, அங்கே ரெண்டு பட்டி, இங்கே ஒரு பட்டி, இங்கே எருமை, அங்கே மாடு இருக்குது, இங்கே அந்த மாடு இருக்குது. அப்புறம் அங்கே டானுங்க இருக்கிறாங்க ரெண்டு பேர்.